ஹலோ,
ஐயா காமாட்சி நாயுடு ஐயா, வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
நல்லா இருக்கீங்களா
நல்லா இருக்கேங்க.
ஐயா? ஐயாவை வந்து புறம்போக்குன்னு எப்படி ஐயா சொல்கிறீங்க?
என்னய்யா,
ஐயாவை மருத்துவர் ஐயாவை புறம்போக்குன்னு சொல்கிறீங்க தெரியுங்களா? ஒரு யூடியூப் சேனலில் பேசுகிறப்ப, நீங்களும் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனும் பேசுகிறப்ப.
அவர் மட்டும் எங்களை வந்து தவறாக பேசலாமா? அது சரியா?
இல்லை இல்லை, என்ன தவறாக பேசுனாங்க சொல்லுங்கள்.
என்ன தவறு? என்ன தவறாக பேசலை? என்னங்க பேசலை? அவர் பிறந்த நாள் அன்னைக்கு அவர் பேசாத பேச்சா ஐயா?
ஏங்க, அவர் வந்து என்னுடைய மண்ணு என்னோட மண்ணு இது எனக்கு முக்கியம்னு சொல்லியிருக்காரு.
இதெல்லாம் ஃபோனில் பேச வேண்டாம் ஐயா.
யாரையும் வந்து புறம்போக்கோ ம மரியாதை இல்லாமல் பேசலை.
அப்போ
ஆனால் அவர் மூத்த இந்தியில
நான் நீங்கள் உங்கள் உங்கள் தலைவரை நீங்கள் எப்பயும் விட்டு கொடுக்க மாட்டீங்க.
ஐயா, மூத்த அரசியல்வாதி, வயசுக்கு மரியாதை கொடுக்கணும்.
ஐயா ஐயா நீங்கள் அவரை நான் நான் சின்ன பிள்ளையிலேருந்து அவர் டாக்டராக இருந்த காலத்துலேருந்து பழக்கம்தான்.
அதான் ஐயா நீங்க சொன்னது, நீங்க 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 ஆயிரம் சொல்லுங்க, ஆனா புறம்போக்குன்னுன்ற வார்த்தைகள் அர்த்தம் இருக்குங்க தெரியுங்களா?
அது ஆயிரம் அர்த்தம் இருக்கும். அவர் நான் புறம்போக்குன்னா நாங்கள் என்னமோ இங்கே இல்லாத மாதிரி, அதனால தான் நான் புறம்போக்குனேன்.
உங்களை எதையோ உங்களை உங்க சமுதாயத்தை ஏதாவது தவறா பேசினாரா?
எங்களை வந்து அப்புறம் என்ன என்ன இந்த மண் எனக்கு தான் சொந்தம், நான் என்னத்துக்குடா உன்கிட்ட வரணும் அப்படின்னா என்னங்க அர்த்தம்?
ஆமா, அப்படி அதுல என்ன அர்த்தம் இருக்கு? அதுல என்ன தப்பு இருக்கு? நீங்க சொல்லுங்க,
சரிங்க ஐயா. ஐயா இங்கே பாருங்க, இதை வந்து நான் உங்கள்கிட்ட ஆர்கியூ பண்ண முடியாது.
அதுல எப்படி தப்பு இருக்கு ஐயா? இது தேவையில்லாத நீங்க பண்ணது வந்து புறம்போக்குன்றது அது பெரிய தப்பு ஐயா.
இதை
அந்த வார்த்தை விடல.
ஐயா அந்த உங்க இந்த எங்கள் மண்ணுன்னு சொன்னாக்கா அதுக்கு அர்த்தம் அர்த்தம்.
ஆமா, இது ஏன் மண்ணு, இது ஏன் மண்ணு, இது ஏன் மண்ணு.
அப்போ நாங்கள் என்ன?
இப்ப தலித் ம உங்களை தான் உங்க மண்ணு இல்லைன்னு அவர் சொல்லல, நல்லா கேட்டுங்க.
அப்போ நாங்கள் யார்? நாங்கள் யார்? நாங்கள் யார்யா?
உங்க மண்ணு இல்லைன்னு
அப்புறம் என்ன என்ன அர்த்தம் அது? அதுக்கு அர்த்தம் என்ன? நீங்கள் போய் அந்த டிக்ஷனரி எடுத்து பாருங்க ஐயா. ஐயா வேண்டாம், நமக்குள்ள த தர்க்கம் வேண்டாம் ஐயா.
ஐயா, இது வந்து நீங்க சும்மா
நான் வேண்டாம், நான் முடிச்சுக்கிறேன். இங்கே பாருங்க, நான் இப்போ தான் இப்போ நான் அஞ்சு இதில் சேனலில் உட்காந்துட்டு வந்திருக்கேன்.
ஐயா நீங்க வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும் பொது வெளியில.
நான் உங்கள்கிட்ட ஆர்கியூ பண்ண முடியாது.
நீங்க சொல்றது ஐயா வந்து மற்ற சாதியை வந்து குறவா பேசுனது இல்ல.
அவர் குறைவா பேசுனதில்லை, ஆனால் அவர் ஜாதிக்கு மாத்திரம் பத்து புள்ளி அஞ்சு கேட்கறது அது எந்த வழியில் நியாயமாக்கும்?
என்ன அது? என்னோட சமுதாயத்துக்கு சாதி வெறியார் சாதி கணக்கெடுக்கிறதுன்னு தான் சொன்னார் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனும்.
அது சாதிவாரி கணக்கெடுத்து ஒன்றிய அரசு எடுக்க சொல்லுங்க.
ஆ
அவர் தான் கூட்டணியில் இருக்கார்ல, போய் எடுக்க சொல்லுங்க.
அது அது வேற, அது ஐயா அது வேற கதை. ஆனா நீங்க எப்படி புறம்போக்குன்னு சொல்லலாம்
எங்களை இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன் அவர் தான், என் போடா அப்படின்னா அப்புறம் என்ன அர்த்தம்?
ஐயா? உங்களை வந்து அதாவது உங்களை வந்து உங்க சமுதாயத்தை எதையும் குறை சொல்லல
குறை சொல்லலைன்னா ஏங்க, அதான் ஒரு பழமொழி சொல்லுவானுல்ல
ஐயா. பொறுமையா பேசுங்க. உங்க சமுதாயத்தை ஏதாவது நாயுடு சமுதாயத்தை ஏதாவது குறை சொல்லியிருக்காரா?
ஐயா, நாயுடுங்கிறத விட்டுடுங்க ஐயா. நாயுடுங்கிறது ஒரு ஜாதி தான், அவ்வளோதான்.
இல்ல இல்ல, நீங்க அதாவது உங்க சமுதாயத்தை வேற ஏதாவது சமுதாயத்தை குறை சொன்னா எனக்கு தேவை, நான் சாப்பிடணும், எனக்கு சாப்பாடு கொடுன்னு கேட்கறாரு.
சாப்பாடு கொடுங்கன்னு கேட்கறது ஒரு மட்டும் இல்லை ஐயா. நீங்கள் ஐயா நான் வந்து அன்றைக்கு
ஆ ஆனா திடீர்னு எடுத்த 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 வார்த்தையில ஐயா புறம்போக்குன்னு சொன்னா எப்படி அது வார்த்தை
இங்கே பாருங்க ஐயா, இங்கே பாருங்க, உங்களுக்கு அந்த வார்த்தை வந்து தவறாக தெரிஞ்சால் மன்னிச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஆனால் என்னை பொறுத்த மட்டும் அந்த வார்த்தை தவறான வார்த்தை இல்லை.
ஐயா? இது நீங்க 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 ஆயிரம் நீங்க வந்து ஆயிரம் சொல்லலாம், அது புறம்போக்குன்னு சொல்றது தவறு. அவர் ஒரு இனத்துக்குன்னு நீங்க சொல்லுங்க.
புறம்போக்குன்னா அதுக்கு அர்த்தம் என்ன?
புறம்போக்குன்னா புறம்போக்கு இடம்னா என்ன ஐயா?
எங்களை வந்து வெளிநாட்டுக்காரன்னு சொல்ற மாதிரி அவர் வெளிநாட்டுக்காரரு.
எங்க உங்களைனா உங்களைனா எப்படி சொன்னாரு? உங்களை ஏதாவது சொன்னாரா?
எங்களையும் சொல்லலைன்னா எங்க அதுக்கு அர்த்தம் என்ன? அவர் பேசுனதுக்கு அர்த்தம் என்ன தங்கம்?
உங்க உங்களை என் மண்ணுக்கு நான் ஏன்டா கேட்கணும்னு கேட்கறாரு.
அவர் மண்ணுன்னா அவர் மண், அவருக்கு மண்ணு எப்ப வந்துச்சு?
ஏங்க எங்க மண்ணுக்கு ஆயிரம் மண் இருக்குங்க.
எந்த நூற்றாண்டுல வந்தது?
எங்க சமுதாயத்துல ஆயிரம் இருக்கு, தமிழ் சமுதாயம் ஆயிரம் இருக்கு. இதுல வந்தவங்க எல்லாரும் சமுதாய சமுதாயம் தான். ஆ புரியுதுங்களா? யாரையும் வந்து இந்த இந்த சமுதாயம் இந்த சமுதாயம் வரலன்னு அவர் சொல்லலை. நல்லா கேட்டுங்க, யாரையும் குறை சொல்லி பேசல அவரு.
அவ இங்க பாருங்க கண்ணு, அவரு
ஏன் நான் ஏன்டா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு கேட்கறாரு. நான் ஏன் உங்ககிட்ட கேட்கணும்னு?
ஆ
அதுல என்ன தவறு இருக்கு ஐயா?
சரி, உங்களுக்கு அது நியாயமே பட்டா ஐயா விடுங்க.
அதாவது புறம்போக்குன்னா நீங்க சொல்லுங்க, புறம்போக்குன்னா என்ன?
புறம்போக்குன்னா ப பட்டா பட்டா நிலம் புறம்போக்கு நிலம் அது மாதிரி தான்.
அவர் அவங்க அவங்களுக்கு அப்பாலாம் கிடையாதா?
எது?
ஐயாக்கு அப்பா அம்மாலாம் யாரும் கிடையாது, புறம்போக்கு அவரு.
அதுக்கு அதுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லைங்க. நான் மண்ணை பத்தி தாங்க பேசுறோம், மண்ணை பத்தி தான் பேசுறோம்
அப்ப என்ன அர்த்தம் அது? நீங்க சொன்ன வார்த்தை மருத்துவர் ஐயா புறம்போக்குன்னு சொன்னீங்க.
ஐயா. அது மண்ணுக்கு தான் சொந்தமே தவிர நாங்க பேசுற சப்ஜெக்ட் தான்.
ஐயா நீங்க சொன்ன வார்த்தை மருத்துவர் ஐயா புறம்போக்குன்னு சொன்னீங்க. அந்த ஆள் புறம்போக்குன்னு நீங்க நீங்க சொன்ன வார்த்தையை மறுபடியும் கேளுங்க, நீங்க மறுபடியும் கேளுங்க.
நான் உங்கள்கிட்ட ஆர்கியூ பண்ண விரும்பலையா.
மருத்துவ
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.